அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நிறைய மாற்றங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக, அதில் அதிர்ச்சி தரத்தக்க அளவில் யுஎஸ்எஸ் ஜெரால்டு என்ற ஒரு பெரிய கப்பலை அமெரிக்கா கொண்டு வந்து நிறுத்தி இருந்தது அக்டோபர் 8ஆம் நாளே. அதிலிருந்து இறங்கி போய் ஹாஸ்டேஜஸை காப்பாற்ற போனவர்கள் தவிடுபடியான கதையெல்லாம் உண்டு. இப்பொழுது அந்த யுஎஸ்எஸ் ஜெரால்டை அமெரிக்கா திரும்ப பெற்றிருக்கிறது. அது அமெரிக்காவை நோக்கி பயணம் செய்து கொண்டு இருக்கிறது. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு பதட்டத்தை தந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், அங்கே ஒரு ஆணையை கொண்டு நிறுத்தி இருக்கிறோம், நம்மை கண்டு எல்லோரும் பயப்படுவார்கள் என்று நினைத்தார்கள். இப்பொழுது அந்த கப்பல் அங்கிருந்து போய்விட்டது. அதற்கு மாறாக ஈரான் ஒரு கப்பலை, போர்ஸ் என்ற ஒரு கப்பலை ரெட் சீக்கு உள்ளால அனுப்பியிருக்கு. அப்போ இதே நம்ம இஸ்ரேலுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அடி. அடுத்தது ஈரானோடு அமெரிக்கா பேசியிருக்கிறது. அதற்கு பிறகு ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி இல்லை, அவங்களோட நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்கிறார். அதில் இஸ்ரேலுடைய கூட்டாளி கட்சிகள் எல்லாம் போஸ்ட் வார் பாலஸ்தீனை பற்றி பேசுகிறார்கள். இஸ்ரேல் அல்லாத போஸ்ட் வார் பாலஸ்தீன். அதாவது இங்கே நெதன்யாகு வந்து என்ன பேசுகிறார் என்று சொன்னால், காசா யுத்தத்துக்கு பிறகு காசா பேசுகிறார். நான் அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாராம். ஆனால் அவருடைய இராணுவ தளபதிகள் யாரும் ஒத்துக்கல. காசால இருந்து வெளியில வந்த பிறகு காசாயை அதுக்கு பிறகு எப்படி செய்யலாம், எப்படி அட்மினிஸ்டர் பண்ணலாங்கிறத பேசலாம். ஹமாஸ் இருக்கிற வரைக்கும் உன்னிட்ட அந்த கதையெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரெஸ் மீட்டுக்கும் வரலை. இப்போ அமெரிக்கால இருந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, post war Palestine without Israel, Israel இல்லாத பாலஸ்தீன். அப்போ பாலஸ்தீன் எல்லாருக்கும் சொந்தமாகும். அவங்க ஏற்கனவே ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் சம உரிமை, எல்லாரும் ஓட்டு போடலாம், அதில் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கலாம் இன்னும் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றதை முதல்ல சொன்னாங்க. அதை இப்போ இஸ்ரேல் தோத்து போனதுனால வேற வழி இல்லாமல் அதை வந்து என்ன செய்றாங்க, அந்த திட்டத்தை வெளியே கொண்டு வராங்க. இப்போ ஈரான் ஃபாரின் மினிஸ்டர் இதை பச்சா போட்டு உடைச்சிட்டார். அவர்கிட்ட ரகசியமாக தான் பேசியிருக்காங்க. அப்போ அமெரிக்காவும் மற்றவர்களும் இந்த தோல்வியில் பங்கெடுத்து கொண்டு உடன் நிற்பதற்கு தயாராக இல்லை. அவர்கள் இந்த தோல்வி நெத்தன்யாகுவினால் வந்தது என்று முத்திரை குத்திவிட்டு ஒரு பாலஸ்தீனை உருவாக்க பார்க்கிறார்கள். இது இப்போ இந்த முஜாஹித் அணிகளுக்கு, இந்த போராளிகள் குழுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அடுத்தது நேத்தும் நல்ல சரியா அடி வாங்கியிருக்காங்க. கான் யூனுஸ்ல அல் கொரேராங்கிற இடத்துல ஒரு வீட்டில் போய் தங்கி இருந்திருக்காங்க. அந்த வீட்டை மொத்தமாக இவங்க போட்டு விட்டாங்க. அதில் 41 பேர் இறந்ததாட்டு இஸ்ரேல் இராணுவம் ஒத்துக்கிட்டது. அடுத்தால அல் ஜுஜையால ஒரு போலி, நிறைய போலி டனல்ஸை வச்சிருக்காங்க. ஏன்னா ஹமாஸுக்கு முதல்ல தெரியும் இஸ்ரேலுக்கு நம்ம சுரங்கப்பாதையில வாழ்றோங்கிறது தெரியும். அதனால சுரங்கப்பாதையை தேடுவானுவோ, தேடும்போது அவர்களுக்கு சில சுரங்கப்பாதைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவங்க 1-2 பேர்ல 30-40 பேர் உள்ள போறாங்க. சுரங்கப்பாதைங்கிற ஒரு இடத்துல முட்டுது, டொப்புன்னு ஒடிக்குது, எல்லாம் போய் சேர்ந்துறாங்க. அப்போ இந்த முட்டாள்களுக்கு இது 7வது 8வது தடை அறிவு இருக்காண்டாமா? இது பூபி ட்ராப்பா அல்லது வந்து உண்மையான சுரங்கமான்னு நேத்தும் போய் அல் சுஜைதா வட்டாரத்துல ஒரு இது கட்ட உளுந்து செத்துருக்கணும். அதே மாதிரி இந்த அல் துஃபான் நேற்று பணம் பொறுக்கினாங்கன்னு சொன்னோம். அங்கேயும் போய் ஒரு வீட்டுக்காக ரெஸ்ட் எடுக்க போனாங்களாம் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள்லாம். இவன் போய் பார்த்துருக்கான், என்னடா யுத்தம் முடிஞ்சு போச்சுன்னு போய் ரெஸ்டாக எடுக்கிறீங்க, தூங்குங்க, உங்களை ஒரே தட்டா தட்டிடும்னு அங்கே ஒரு அந்த பில்டிங்கே இடிச்சு தள்ளிட்டானுவோம். உனக்கு தான் இடிக்க தெரியுமா, நாங்கள் காரியத்தோட இடிக்கிறோம் பாருன்னு அதை அடிச்சுட்டாங்க. அவங்க ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நேற்று கான் யூனிஸு, துரையா, அல் ஜுஜேதா, அல் குராராங்கிற இடங்கள் எல்லாம் சரியான அடி வாங்கியிருக்காங்க. அப்போ உனக்கு இந்த கான் யூனிஸே வாழ்க்கையில லட்சியமாப்பா, அதுலேயும் அடி வாங்கி தான் வந்திருக்க. அதுல இப்போ 17 பட்டாலியனை அனுப்பி 7 பட்டாலியன் ஆக்கி 4 ஆக்கி இப்போ ஒரு அமைதியான தெப்பக்குளம் மாதிரி கிடக்குதுங்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு ஃபயர்ஸ் பைட்டிங்கில் நுசுரத்தில் ஆரம்பிச்சா அங்கேயும் ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு சின்ன இடம், அதை பிடிக்க எந்த பாட்டு போட்டுருக்கேன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணதை நேற்று சொன்னோம். ஆக இந்த இடங்களில் எல்லாம் சரியான தாக்குதல், சரியான அடி வாங்கியிருக்கிறார்கள். அடுத்தால Friendly Fire திரும்பியும் வந்துட்டு கனவுலே சுடுவது. இந்த ஃப்ரெண்ட்லி ஃபயர்ல இது வரைக்கும் அவங்க கொடுத்தது ஒரு வாரத்துக்கு 6 பேர் வரைக்கும் ஃப்ரெண்ட்லி ஃபயர்ல இறக்குறாங்கன்னு இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு 12-13 வாரம் ஆகி போச்சு. அப்போ இந்த ஃப்ரெண்ட்லி ஃபயர்ல மட்டும் இறந்தவங்க 100, 160 கிட்ட வராங்க. நேற்று மட்டும் 19 பேர். அது என்ன சொல்றாங்க கேட்கறதுக்கு வேதனையா இருக்கு. அதாவது this are all attacks not intended for Israeli soldiers. நாங்கெல்லாம் அட்டாக் பண்ணோம், அது இஸ்ரேலி சோல்ஜர்ஸை கொல்றதுக்கு இல்லை, ஆனால் செத்தது இஸ்ரேலி ராணுவம்.
உயிர் என்ன அவ்வளோ விளையாட்டா இருக்கு அவங்களுக்கு. அப்போ 19 பேர் அதில் போயிருக்காங்க. அதுக்கு அடுத்தால ஒரு புது ஆஸ்பத்திரியை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்றாங்க இஸ்ரேலர்கள்லாம் நமக்கு. அது அந்த ஆஸ்பத்திரி பேரு சொரோக்கா ஹாஸ்பிட்டல். அதுல 2385 ராணுவ வீரர்கள் இது எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம் ட்ரீட்மெண்ட் ஊனப்பட்டு. அதுல கொஞ்சம் பேர் மனநோயாளியா இருக்காங்க. இப்ப இது வரைக்கும் சொன்ன கணக்குல அது இல்லை. அப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க 22,000 அப்பாவிகளையும் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்துட்டான்னு சொல்லும் போது உன்ன ராணுவ வீரர்களே அதுக்கு மேல அடி. இதெல்லாம் நான் சொன்ன கணக்குல நீங்க சேர்த்தீங்கன்னா அது எங்கேயே போகும். ஆக சகோதரர்களே, எல்லா இடமும் அடி. அடுத்தால பெரிய மிகப்பெரியது ஒரு இது என்னன்னா, இவங்க ஈராக் வந்து கோலான் ஹைட்ஸ் இருக்கக்கூடிய இஸ்ரேலி ராணுவ தளத்தை அடிச்சிருக்கு. இந்த கோலான் ஹைட்ஸ் வரலாற்றுல ஒரு முக்கியமான இடம். அதனுடைய முழு வரலாற்றையும் சொல்றதுக்கு இங்க இடம் இல்லை. ஆனால் 1967 யுத்தத்துல சிரியாவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதி இந்த கோலான் ஹைட்ஸ். இதுவரைக்கும் சிரியா அதை கைப்பற்ற முடியும், மீண்டும் மீட்க முடியும் என்று நினைக்கவில்லை. ஆனா இப்போ அவங்க ஈராக்கு சிரியா அந்த ரெண்டு ஆக்சிஸும் ஒன்னா சேர்ந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்ப இது எதை காட்டுதுன்னா, நம்ம we can go for larger ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ கிடைச்சிருக்க வெற்றியை பயன்படுத்தி 67ல நம்ம இழந்த கோலான் ஹைட்ஸை நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படின்னு. அப்ப இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளால ஒரு பேச்சு நடக்கு. அப்ப அவங்க கோலான் ஹைட்ஸை எடுத்தான்னா நம்மகிட்ட இருந்து போனா சினாய் பெனின்சுலா நம்ம காப்பாத்தினா என்னன்னு. இப்ப இவன் என்ன செய்யறான், இஸ்ரேலு ஒரு திட்டம் போடுறான். பிலாடெல்பியா ஆக்சிஸ்ன்னு சொல்லி நம்ம அந்த ரஃபா பார்டரு இதுக்கு பக்கத்துல உள்ள இடங்கள்லாம் நம்ம கையில எடுத்து பஃபர் ஸ்டோன் அமைக்கணும்னு. அதாவது இஸ்ரேலுக்குள்ளால கொஞ்சம் இடம், ஈஜிப்டுக்குள்ளால எகிப்துக்குள்ளால கொஞ்சம் இடம் இவனுக்கு வேணுமா? ஏன்னா அது வந்து இவனுக்கு பாதுகாப்பு வலையத்தை ஏற்படுத்துறதுக்கு. அதனால அது எகிப்து இராணுவம் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கு. அந்த சைடு எதுவும் இது வந்தாலும் வரலாம். இதுக்கிடையில நம்மளுடைய யூரோப்போடைய இது யூகேவோட யுனைடெட் கிங்டமுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கேமரான் நம்ம ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரோட பேசியிருக்காரு. ஹவுத்தீஸோடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு. சகோதரர்களே, ஹவுத்தீஸோடைய தாக்கம் சாதாரணமானதல்ல. இப்ப USS Gerald திரும்ப போயிருக்கிறது என்று சொன்னால், ஒருவேளை அந்த ஹவுத்தீஸ் இதை தட்டிட்டா அது பெரிய ப்ராஜெக்ட். அந்த கப்பல் வெறும் கப்பல் மட்டும், அதை கடல்ல நிற்கக்கூடிய இன்னொரு பெரிய மாளிகை அது. அதுல எல்லா விதமான நுணுக்கங்களும் இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப திரும்ப போயிட்டது. அது ஹவுத்தீஸ் கிடைச்ச பாசிட்டிவான இதுன்னு சொல்லணும். ஹவுத்தீஸ் இப்ப இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா ஒரு சில கப்பல்களை தாக்கியிருக்கு, இவங்களும் தாக்கியிருக்காங்க. ரெட் சீக்குள்ளால மொத்தத்துல போக முடியல. நீ யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணி ரெட் சீல இருந்து இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் கொண்டு வந்து மத்திய தரை கடல்லையோ அல்லது சுயஸ் கனால் வழியாக கொண்டு வரவோ உன்னால முடியல. அப்போ ஹவுத்தீஸோட தாக்கம், ஹவுத்தீஸோட பொருளாதார தாக்கம் எப்படி இருக்கு தெரியுமா? இஸ்ரேல்ல ஃபுட் செக்யூரிட்டி, உணவு பாதுகாப்பை பத்தி பேசக்கூடிய சூழ்நிலைக்கு போயிட்டுது இஸ்ரேல். ஏன்னு சொன்னா அங்க அதாவது நார்தர்ன் இஸ்ரேல், அதாவது லெபனான் பக்கமும் சதர்ன் இஸ்ரேல் தான் நிறைய இந்த விவசாயம் உணவு உற்பத்தி எல்லாம் இருக்குதான். இந்த ரெண்டும் இப்ப பிரச்சனையா இருக்கு. அதுல சதர்ன் சைட்ல என்னன்னா, நார்தன் சைட்ல லெபனான் வந்து தாக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், சதர்ன் சைட்ல என்னன்னா இந்த சைரன்ஸ் போய் உழுது பாருங்க. நேற்று கூட அல் காசம் அடிச்சது, ஹிஸ்புல்லா அடிச்சது அல்லாமல் அல் காசம் அடிக்கிறது டெல் அவிவ், ரிசான் என்ற இடம், லுசுரியா என்ற இடம், லார்ட் என்ற இடம், அடுத்து ராம்லா, பெயர் பேரக் போல உள்ள இடங்களில் 5 இடங்களில் இந்த ராக்கெட்டுகள் போய் விழுந்திருக்கு ராத்திரி முழுவதும். அதாவது சொல்லி அடிச்சிருக்காங்க, நியூ இயர்ல உனக்கு இதான் கிஃப்ட்னு. யாரும் தூங்க முடியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கேனால அங்க என்ன ஆகுதுன்னா, அங்க உள்ள விவசாய நிலத்துல அல்லது ஃபுட் இண்டஸ்ட்ரியில வேலை செய்ய ஆள் இல்லை, என்னாலும் பாதுகாப்பு ஓடிட்டான். அதை ஒரு தான் ரொம்ப சர்க்காஸ்டிக்கா சொல்லலாம். நீங்க ராத்திரி தூங்கி காலையில முழிச்சு பாக்குறீங்க, உங்கள்ட்ட இருந்த லேபர் போர்ஸ்ல ரெண்டுல ஒரு பகுதியை காணோம், மூணுல ரெண்டு பகுதியை காணோம். அப்ப என்ன செய்வீங்க? அவங்க சேஃபர் பிளேசஸுக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது 9 லட்சம் விவசாயிகளையும் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில வேலை செய்கிறவர்களையும் இந்த எமர்ஜென்சிக்காக இராணுவத்துல சேர்த்திருக்கான். இந்த எமர்ஜென்சிக்காக இராணுவத்துல சேர்த்ததுனால அங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில ப்ரொடக்ஷன் இல்லை. அடுத்தது 4 லட்சம் பேரு 4 லட்சம் பேர் காணாமலே போய்விட்டார்கள், அவங்க ஒர்க்குக்கு திரும்பல. இப்போ பாலஸ்தீனர்களுக்கு இங்க, அதாவது பாலஸ்தீனர்கள்னா முஸ்லீம்களுக்கு அங்க ஒர்க் பெர்மிட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டான். முஸ்லீம்களுடைய வேலை வந்து ரொம்ப வேதனையா இருக்கு அதை கேட்டா. அதாவது இவன் இடத்த இடிச்சுக்கிட்டு வீடு கட்டுவானா, அதுக்கு கொத்தனார் வேலைக்கு இவனை போகணுமா, மேன்சன் ஒர்க்குக்கு இவனை போகணும், இவன் இடத்துல அவன் வீடு கட்டி இருக்கிறதுக்கு. அதான் அந்த லேபரு கிடைக்கிறது. அந்த லேபரும் என்ன செய்தான், அந்த லேபர் பெர்மிட் எல்லாம் இப்ப கேன்சல் பண்ணிட்டான். மொத்தத்துல ப்ரொடக்ஷன் நின்று போச்சு. 37 வகையான இண்டஸ்ட்ரீஸ் அழிக்கப்பட்டு விட்டன அல்லது மூடி கிடக்குது. மொத்த இஸ்ரேலும் முடங்கி விட்டதால் ஃபுட் செக்யூரிட்டி வந்துட்டு. இப்போ நெத்தன்யாகு என்ன தெரியுமா சொல்றாரு, நாங்க காசா பகுதியிலிருந்து திரும்ப அழைச்சவர்கள் எல்லாம் இந்த நிலங்கள்ல வேலை செய்வாங்கன்னு. இப்போ பெரும்பகுதியான இண்டஸ்ட்ரி எல்லாம் மூடி போனதுனால கடல் பகுதியில இருந்து நமக்கு அவனுக்கு வர வேண்டிய வியாபாரம் வரல, உணவுப் பொருளும் வரல. அதனால ஃபுட் கிரைசிஸ் யார் உண்டு பண்ணியிருக்கா? ஹவுத்தீஸ். ஹவுத்தீஸோட தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கு. அதனாலதான் கேமரோன் வந்து இவர் நம்ம ஈரானோட வெளிவிவகாரத்துறை அமைச்சரோட பேசியிருக்காரு. ஆக இஸ்ரேல் ஒரு பெரிய குழப்பத்திலையும் பஞ்சத்திலையும் இருக்கு பாருங்க. அமெரிக்கானுடைய உதவியை தாண்டி அவனுக்கு கஷ்டம் வந்து விட்டது, இஸ்ரேலுக்கு கஷ்டம் வந்துட்டு அமெரிக்கா இனிமே உதவி செய்யாது. அதுக்கு பல காரணங்கள்ல ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, வேர்ல்டு ஒப்பீனியன் அப்படியே எதிராக திரும்பி நிக்குது அமெரிக்காவில. குறிப்பா பைடனுக்கு, அவனுக்கு கேண்டிடேட் கிடைக்குமா, கேண்டிடேட்டா நிக்கிறதுக்குள்ள இது கிடைக்குமா, நின்று ஜெயிக்கிற ரெண்டாவது. அங்க உள்ள தேர்தலில் டெமோக்ராட்ஸும் சரி ரிபப்ளிகன்ஸும் சரி முதல்ல எனக்கு ஆதரவு இருக்குன்னு காட்டணும். அப்பதான் அந்த கட்சியில இருந்து அவனை கேண்டிடேட்டா நிறுத்துவாங்க, வேட்பாளரா நிறுத்துவாங்க. அவன் வேட்பாளராக கூட அவன் நிற்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தத்தில் திரும்பி திரும்பி எல்லா இடமும் அடி வாங்கினதை தவிர இவர்கள் சாதித்தது எதுவும் இல்லை. மொத்தத்தில் விழப்போகிறது இஸ்ரேலே. அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, அதாவது பாலஸ்தீன் வித்தவுட் இஸ்ரேல் இது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் சும்மா இல்லைங்க. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தொடுத்து இது போயிட்டு, நான் நேற்று சொன்னேன், அந்த செட்டில்மெண்ட்ல உள்ளவங்களுடைய பிரசிடென்ட் வந்து 90% காலி பண்ணிட்டோம், நாங்க இனிமே அங்க வரமாட்டோம்னு சொன்னாங்க. இனிமே இவங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்னா வெளியில போறதுதான் இருக்கும். வெளியில எங்கேயாவது போய் நம்ம பிழைக்கலாமான்னு இருக்கும். ஆக இப்போ இந்த செட்டிலேர்ஸும் இங்கே இருந்து கிளம்பி போயிடுவாங்க. இனிமே எந்த பயலும் குடிச்ச தண்ணியில அங்க வந்து இஸ்ரேல்ல வந்து இஸ்ரேல அரசாங்கம் காப்பாற்றும், அதனோட டெக்னாலஜி காப்பாற்றும், அதனோட வார்ஃபேர் காப்பாற்றும்னு இல்லை. நேற்று கூட ஒரு 6 ஃப்ரான்ல நீ வந்து 500க்கு மேற்பட்டவங்களை இழந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ என்ன அந்த சொரோக்கா ஹாஸ்பிட்டல் கணக்கை சொல்ல, இது வரைக்கும் அந்த ஆஸ்பத்திரி கணக்கு வரல. ஆனா 2380 2835 பேருன்ட்டு அது அப்போ எல்லாமே என்ன செய்யறது தெரியுமா, ஒரே அடியா மடக்கிறதுக்கு சின்ஸ் அக்டோபர் 7ன்னு சொல்லிடுறது. திடீர்னு இவ்வளவு பேர் இங்கே இதாயிருக்கு. அப்போ ஒரே ஆஸ்பத்திரியில போய் பார்த்தா, எல்லா ஆஸ்பத்திரியிலையும் பார்த்தா இஸ்ரேலோட இழப்பு தெரியும். இப்போ இன்னும் 4 லட்சம் இஸ்ரேலிஸ் வந்து இடம் பெயர்ந்துட்டாங்க. 2.5 லட்சம் இஸ்ரேலிஸ் வந்து ரீலோகேட் பண்ண வேண்டிய அளவுக்கு டெல்லவிக்கு வந்துட்டாங்க. நேற்று மட்டும் ஒரு 4-5 லட்சம் இஸ்ரேலியர்கள் திண்டாடிட்டு அங்க வந்து சேர்ந்திருக்காங்க எல்லா பகுதியிலையும் இருந்து. ஏன்னா அல்காசம் அட்டாக்கும் ஹிஸ்புல்லா அட்டாக்கும் இஸ்ரேல் முழுவதும் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்க 23 லட்சம் மக்கள் வாழக்கூடிய காசால பகுதியிலிருந்து எல்லாரையும் டிஸ்பிளேஸ் பண்ணிடுவோம்னு சொன்னது நடக்கல. ஆனா உனக்கிட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 12 லட்சமாவது டிஸ்பிளேஸ் ஆகியிருப்பாங்க. சாதாரணமா பத்திரிகைகள் வந்து 1.9 மில்லியன் காசாவுடைய கணக்கை சொல்லாங்க. அதாவது 2 லட்சத்துக்கிட்ட எல்லாரும் அங்கங்க போயிட்டாங்க, ஷெல்டர்ல தான் வாழ்றாங்கன்னு உண்மைதான். நீ எல்லாத்தையும் எடுத்துட்டிய, ஆனா காசால தான் வாழ்றாங்க. ஆனா இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அகதிகள் முகாம்ல வாழக்கூடிய டேஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே உலகத்துல எந்த நாட்டுக்காவது போயிடுவாங்க, அங்கேயே நிக்க மாட்டாங்க. ஆக இனி இந்த யுத்தம் இஸ்ரேலினுடைய வீழ்ச்சியில் தொடங்கும். அமெரிக்காவும் ஈரானும் பேசியிருப்பதும் யூகேயும் ஈரானும் பேசியிருப்பதும் எதை காட்டுகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் இல்லாத ஒரு முழு பாலஸ்தீனம் உருவாகும். அந்த லட்சியத்தை நோக்கிதான் இந்த போராளிகள் குழு நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் வெற்றியை பெறும் வாய்ப்புகள் எல்லா விதத்திலும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா தகவல்களையும் அவ்வப்போது கொண்டு வந்து சேர்க்கும்.